தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்ச சந்நிவம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம். ஓம் ப்ரஹஸ்பத் விஜாத்மிகே கிணியஸ்தாத்மிகே தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ குரு பகவானோட பரிபூர்ண கிருபாகரத்தில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வர்ஷா மெட்ரோ கார்டன் நாமதேயஸ்ய மகாபெரியா பரிபூர்ண கிருபாகரத்தில் சக குடும்பான வியாபார அபிவிருத்தி அனுகூல சித்தியர்த்தம் தீர்காஸ்ம தீர்காஸ்ம தீர்க்கம். Ready start. Ram Ram.
Madras city properties dot com நூற்றி அறுபதாவது வீட்டுமனை குடியிருப்பு வர்ஷா மெட்ரோ கார்டன், சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கத்தில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராஜெக்ட் முப்பத்தி நான்கு வீட்டுமனைகள் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். சுற்றிலும் வீடுகள், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ள இடம். ஸ்கூல்ஸ் பார்த்திங்கன்னா சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது, பனிமலர் engineering college, medical college, A C S medical college engineering, S A engineering, இந்த மாதிரி சென்னைக்கு வெளியே தான் நிறைய காலேஜஸ் அந்த காலத்தில் அமைஞ்சுது. ஸோ இப்போ சென்னை எல்லாமே வந்து ஒரு சிட்டி உள்ள நிறைவடைஞ்சதில் சபர்பனில் தான் இன்றைக்கி வந்து புதிய குடியிருப்புகள்லாம் வருது. ஸோ அந்த விதத்தில் சென்னைக்கு அருகே, சென்னைக்கு உள்ள பூந்தமல்லி வட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா பாரிவாக்கம் என்ற இடத்துல இந்த ப்ராஜெக்ட் அமைச்சிருக்கோம். வீட்டு மனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது. தனி வீடுகள் சிங்கிள் பெட்ரூம் வந்து நாற்பத்தெட்டு லட்சமும், டபுள் பெட்ரூம் வந்து ஐம்பத்தி நாலு லட்சத்துலேருந்து பட்ஜெட் வீடு ம வீட்டு மனைகள் கொடுத்துட்ருக்கோம். வாடிக்கையாளருக்கு வந்து வீட்டு மனை முன்பதிவு செய்ததிலிருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி தரணுமோ அது அனைத்துமே ஒன் எண்ட் சொல்யூஷன். அந்த அடிப்படையில் Madras city properties dot com கடந்த பதினைந்து வருடங்களாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த வர்ஷா மெட்ரோ கார்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு best asset and investment for people. யார் இந்த இடத்துல வீட்டு மனை வாங்குறாங்களோ அவங்களுக்கு சௌகரியமான ஒரு இடம். ஸோ நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு இது. இது வந்து பார்த்திங்கன்னா பூந்தமல்லி பாரிவாக்கம் அந்த மெயின் ரோடில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் ரோகிணி ராகினி தேட்டர் அந்த பூந்தமல்லி ஹை ரோட்லேருந்து பூந்தமல்லிக்கு போகக்கூடிய ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயும் and metro train Nazarethpettai or Poonamallee metro rail நிலையம்லேருந்து ஒரு பத்து நிமிடத்துலையும் four hundred feet outer ring road அதோட கனெக்டிவிட்டிஸ்லேயுமே இருக்குது. வாழ்க்கைக்கு வந்து அடிப்படையான தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா சுவையான குடிநீர், எலக்ட்ரிசிட்டி, ஸ்கூல்ஸு, காலேஜு, மரு மருத்துவ வசதி, ஹாஸ்பிட்டல்ஸு, இந்த மாதிரி சகல வசதிகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ மக்கள் வந்து இங்கே வந்து பார்க்குறவங்க பார்த்துட்டு உடனே வீடு கட்டி குடியேறுற வகையில் இருக்குது. எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் வந்து நாங்களே ஏற்படுத்தி தரோம். அதே மாதிரி வீட்டு மனை முன்பதிவு செஞ்ச பீரியட்லேருந்து கிரகப்பிரவேசம் செய்கிற வரைக்கும் தேவைப்படக்கூடிய அனைத்து வசதிகளும், இன்ஜினியரிங் ட்ராயிங்காக இருக்கட்டும், and building plan approval, electricity and அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட் அனைத்துமே வந்து எங்கள் நிர்வாகம் வந்து செஞ்சு கொடுக்குது. ஸோ அதனால தான் ஆரம்பம் முதல் கிரகப்பிரவேசம் வரைன்றது எங்களோட டேக் லைனாக இருக்குது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நான்கு வீட்டு மனைகள். ஸோ மக்கள் வந்து வாங்குறதுக்கு எளிமையாக இருக்கணும்ன்ட்டு eight hundred, thousand, thousand two hundred, thousand five hundred இந்த மாதிரி சைஸஸில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ வந்து கஸ்டமரோட தேவைக்கேற்ப, ஓகே சிங்கிள் பெட்ரூம் வேணாம், single bedroom, double, duplex model, four bedroom, five bedroom என்ன அடிப்படையில் கேட்குறாங்களோ அது அனைத்தையுமே வந்து எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி மூலிமா வாடிக்கையாளர்களுக்கு செஞ்சு தரோம். ஒரு நல்ல இடம், சிட்டி உள்ள கோயம்பேடுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் டிரைவில் வரக்கூடிய வகையில் அனைத்து வசதிகளும் லைஃப் ஸ்டைல் நீட்ஸ் சுற்றி இருக்கக்கூடிய இடம்தான் வர்ஷா மெட்ரோ கார்டன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து வாங்கக்கூடிய வீட்டு மனை காலத்திற்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் நம் வாழ்க்கைக்கு பிறகும் நம்மளோட சந்ததியர்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் வர்ஷா மெட்ரோ கார்டன், பாரிவாக்கம், பூந்தமல்லி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில். பொறுத்த வரைக்கும் ஆல் நே நேஷ்னலைஸ் பேங்க்கும் சரி, ப்ரைவேட் பேங்க்ஸும் சரி நம்ம வந்து அஃபிலியேட் பண்ணியிருக்கோம், ஏபிஎஃப் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் மெஜாரிட்டியாக ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பேங்க்கில் வந்து சிஎம்டி ரேரான்றதுனால உடனே வாங்கிக்கலாம். மார்க்கெட் வேல்யூ வந்து பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா இருக்குது. நாங்கள் இனாகரல் ஆஃபராக four thousand three hundred per square feet வந்து தரோம்.